துறவி ஒருவர் வடாலயத்தில் தங்கியிருந்தார் அவரிடம் இருக்கும் சீடர்களில் ஒருவன் மிகுந்த பயந்த சுவாபம் கொண்டவன் இருட்டை பார்த்தாலே அந்த சீடன் பயப்படுவான் அந்த மடத்தில் இருக்கும் துறவியானவர் இரவில் படுக்கும் முன் எப்போதும் தன் சீடர்களுடன் பேசிவிட்டு பிறகுதான் தூங்கச் செல்வார் அதே போல் ஒரு நாள் பேசிக் கொண்டிருக்கையில் சீடர்கள் துறவியிடம் கதை சொல்லுமாறு கேட்டனர் அவரும் கதை சொல்ல ஆரம்பித்தார் மேலும் அவர் சொல்லும் கதை தைரியமற்று இருக்கும் அந்த சீடனுக்கு தைரியத்தை வரவழைக்குமாறு இருந்தது நீங்கள் இதுவரைக்கும் இந்த சேனலை செய்யவில்லை என்றால் விடுங்கள் என்னவெனில் ஒரு ஊரில் அண்ணன் ஒருவன் தினமும் சூரிய உதயத்தை பார்த்து எழுவதை தன் வழக்கமாக கொண்டிருந்தார் அதேபோல் ஒரு நாள் மன்னர் காலையில் சூரிய உதயத்தை காண கண் விழித்தார் ஆனால் அவர் கண்ணை திறக்கும் நேரத்தில் இச்சைக்காரன் ஒருவன் அவர் கண்ணில் தென்பட்டான் அதனால் வெறுப்புடன் திரும்பிய போது மன்னர் சுவற்றில் மோதிக்கொண்டார் அதனால் அவர் தலையில் ரத்தம் வழிந்தது. ஆகவே கோபம் கொண்ட அந்த மன்னர் பிச்சைக்காரனை பிடித்து வருமாறு காவலர்களிடம் சொன்னார் இவர்களும் பிச்சைக்காரனை பிடித்து வந்தனர் மன்னரோ அவனை தூக்கிலிடுமாறு தண்டனை கொடுத்தார் ஆனால் அந்த பிச்சைக்காரன் சிரித்துக் கொண்டு நின்றான் அதை பார்த்த மன்னர் அவனிடம் அட பைத்தியமே ஏன் சிரிக்கிறாய் என்று கேட்டார் அதற்கு அந்த பிச்சைக்காரன் என்னை பார்த்ததால் உங்களுக்கு தலையில் மட்டும்தான் இரத்தம் வழிந்தது ஆனால் உங்களை நான் பார்த்ததால் எனக்கு தலையே போகப் போகிறது என்பதை நினைத்தேன் சிரித்தேன் என்றான் உடனே அந்த மன்னர் தன் தவறை உணர்ந்து தண்டனையை ரத்து செய்தார் என்று சொல்லி துறவி கதையை முடித்தார் மேலும் மூலம் இல்லை என்றால் தன் உயிரை கூட காப்பாற்றிக் கொள்ள முடியாமல் போகும் என்று சொல்லிவிட்டு உறங்கச் சென்றார் துறவி பிறகு அந்த சீரன் இன்று முதல் எதற்கும் பயப்படாமல் தைரியத்துடன் காணப்பட்டார்